அரசியல் பயணத்துல உங்களோட அடுத்த கட்ட இலக்குனா என்ன?
எனக்கு இன்னும் ஒரு 1.5 வருஷம் இருக்கும், 1.75 வருஷம் இருக்கும். நான் மாவட்ட பஞ்சாயத்து சேர்மனாக இருக்கேன்.
ம். ம்.
இந்த மாவட்ட பஞ்சாயத்து சேர்மனாக இருந்து இந்த 1.5 வருஷமும் நான் நல்லபடியாக என்ன பணியாற்றணும்னு தான் நான் நினைக்கிறேன்.
ம்.
எனக்கு அதுதான் ஒரு
நம்ம திருநெல்வேலி மாவட்ட பொறுப்பு அமைச்சர், மூத்த அமைச்சரான கே நேரு அவர்கள் இங்கே தான் இருக்காங்க. நம்ம திருநெல்வேலி உங்களுக்கு பிடிச்சிருக்கா? என்ன சொல்றாங்க?
ரொம்ப சூப்பர்.
மீசைக்கு ஏத்தாப்புல ஆள் ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருக்கும்.
ஆமாம், அதில் என்ன தப்பு இருக்கு?
தமிழ்நாட்டில் புதுசாவோ எவ்வளோ கட்சிகள் இருந்தாலும் இளைஞர்கள் நிறைய பேர் திமுகவை நோக்கி வராங்க. அந்த இளைஞர்களுக்கெல்லாம் எந்த அளவுக்கு உங்க கட்சியில முக்கியத்துவம் கொடுக்குறாங்க?
இப்போ நம்ம டெப்டி சிஎம் வந்ததுக்கு பிறகு ரொம்பவே இப்போ மாற்றங்கள் நிறையா.
ம்.
எப்படின்னா இளைஞர்களுக்கு நிறைய வழிகாட்டுதல் நிறைய இருக்குது.
ம்.
இன்னைக்கு நீங்கள் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், விளையாட்டுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. இந்த இளைஞர்கள் வந்து எப்படி வருவாங்க அப்படின்னா, நமக்கு ஒரு அங்கீகாரம் வேணும்.
ம்.
செயல்படக்கூடிய கட்சி மிக சரியாக நல்லா பண்ணுறாங்க அப்படின்னா தான் இளைஞர்களுக்கு ஒரு ஈர்ப்பு வரும்.
ம்.
அது மாதிரி மாணவர்களுக்கு மாணவிகளுக்கு தேவையான உதவிகளை இந்த அரசு நிறைய பண்ணிட்டு இருக்கு.
ம்.
படிக்கிறதுக்கான தேவையான உதவிகளை நிறைய பண்ணிட்டு இருக்கு. அப்படிங்கும்போது அவங்களுடைய எண்ணங்கள் வந்து எங்கே வரும்னா திமுகவை நோக்கி தான் வரும்.
ம்.
அதனால தான் இன்னைக்கு நிறைய இளைஞர்கள் இப்போ நிறைய பேர் வந்துட்டு இருக்காங்க. நீங்கள் திருநெல்வேலி மாவட்டத்தில் நாம் தமிழர் கட்சியில் இருக்கிற எல்லா இளைஞர்களும் அப்படி கூண்டோடு வெளியில் வந்து திமுக தான் சேர்ந்தாங்க.
ம்.
அப்போ அதுக்கு காரணம் என்னென்னா, இன்னைக்கு இந்த திராவிட முன்னேற்ற கழகம் இளைஞர்களுக்காக நிறைய நல்ல விஷயங்களை பண்ணுறாங்க, செய்கிறாங்க. இன்னும் இளைஞர் பட்டாளம் அனைவரும் எல்லாருமே எங்கே வந்துடுவாங்க? திமுக தான் வருவாங்க தான் என்னுடைய கருத்து.
வரப்போகும் காலங்களில் இளைஞர்கள் ஓட்டு எந்த அளவுக்கு ஒரு முக்கியத்துவமாக இருக்கும் வரப்போகும் தேர்தலில், எல்லா தேர்தல்லையும்?
கடந்த காலங்கள் உள்ள தேர்தலெல்லாம் நான் சொல்கிறது விரும்பலை.
ம்.
இனி வரக்கூடிய காலங்களில் ஒட்டுமொத்த எதிர்கட்சி எல்லா கட்சிகளும் சேர்த்து 50% போச்சுன்னா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு மட்டும் 50% இளைஞர்கள் ஓட்டு கண்டிப்பாக வரணும்னு என்னுடைய கருத்து.
ம். இல்லை.
அந்த அளவுக்கு இந்த அரசு செயல்படுது. அதனால் கண்டிப்பாக நடக்கும். விளையாட்டுக்காக இருக்கட்டும், கல்விக்காக இருக்கட்டும், இதில் நம்பர் 1 அரசு திராவிட முன்னேற்ற கழகம் சிறப்பாக செயல்படுது. அதனால் இளைஞர்கள் 50% திமுக தான் ஆதரவு.
மற்ற மாநிலத்தில் இல்லாத அளவுக்கு நம்ம மாநிலத்தில் ஒரு young deputy chief minister Udhayanidhi Stalin sir நபர் இருக்கிறது கட்சி சார்ந்த உங்களை மாரி யங்ஸ்டருக்கு எவ்வளோ சப்போர்ட் அண்ட் மோட்டிவாக இருக்கு?
சொல்ல வேண்டிய தேவையில்லையே, இதெல்லாம் உண்மைதானே உங்களுக்கு.
ம்.
இன்னைக்கு அவங்க செயல்படுற மாதிரி நம்ம பண்ணணும் அப்படிங்கிற எண்ணங்கள் வந்துடும்ல.
ம்.
அவங்க செயல்படுற மாதிரி நம்ம பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் வந்துடும்ல. நாங்கள் கேட்டோம், இங்கே உள்ள மக்களுக்கெல்லாம் ஒரு விளையாட்டு கிரவுண்டு மைதானம் வேணும்னு கேட்டேன்.
ம்.
ஸ்பீக்கர்கிட்ட சொன்னோம். ஸ்பீக்கர் நாங்கள்லாம் சேர்ந்து கோரிக்கை வச்சோம்.
ம்.
சிஎம் அறிவிச்சாங்க, விஜயாபதி பக்கத்தில் 1 கோடி 2 கோடி இல்லை, 20 கோடி ரூபாய்க்கு உலகத்தரம் வாய்ந்த ஒரு விளையாட்டு மைதானம்.
ம். ம்.
அப்போ கேட்ட உடனே கொடுக்குறாங்க.
ம்.
அப்போ எப்படி கொடுக்குறாங்க? ஒரு விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்கிறதுனால அவங்களால கொடுக்க முடியுது.
ம்.
அப்போ இளைஞர்களுக்கு வேணும் கேட்குறோம், கொடுப்போம்னு கேட்குறாங்க. அப்போ உங்களுக்கு கடற்கரை மக்கள் எல்லாத்துக்கும் அது ஒரு பயன்படும்.
ம்.
அந்த விளையாட்டு மைதானம் வந்துச்சுன்னா அது எப்படி இருக்குங்கிறத நீங்கள் யோசிச்சு பாருங்க.
ம். அது இளைஞர்களுக்கெல்லாம் அது ஒரு வரப்பிரசாதமா இருக்கு, எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. விஜயாபதியில வரக்கூடிய சர்வதேச விளையாட்டு மையம் எக்ஸாம்பிளா அது எப்படி இருக்கும்னு சொல்லலாமா?
இல்லை, அது என்னன்னா விளையாட்டு மைதானம் அப்படிங்கிறது
ம்.
ஒரு 20 ஏக்கர் இடம், பெரிய இடம்.
ம். புரியுது.
ஆமாம், அதுக்கு 20 கோடி ரூபா ஃபஸ்ட்டு கட்டமாக நிதி ஒதுக்கியிருக்காங்க.
ம். ம்.
எல்லா விளையாட்டுகளும், அதாவது நீங்கள் வந்து கபடி, வாலிபால், இன்டோர் ஷட்டில் கார்க்கு, ஆத்லெட்டிக்கில் எல்லா கேமும், ப்ளஸ் ஸ்விம்மிங் பூல், இப்படி எல்லா கேம்ஸுக்கு தேவையான அத்தனை கிரவுண்ட் அமைப்புகளும் அங்கே அமைச்சிருவாங்க.
ம். ம்.
அமைச்சிட்டு பயிற்சியாளர்களை கொண்டு வருவாங்க. பயிற்சியாளர்களை கொண்டு வந்து தேவையான அளவுக்கு இந்த பகுதியில் பெரும்பாலும் எந்தெந்த கேம்ஸில் இன்ட்ரெஸ்டாக இருந்து விளையாடுறாங்களோ, எதுக்கு முக்கியத்துவம் கொடுத்து பண்ணுறாங்களோ அவங்களெல்லாம் உள்ளே கொண்டு வந்து அந்தந்த விளையாட்டுக்கு தகுந்தாப்புல பயிற்சி கொடுக்கறது தான் இந்த பகுதி.
ம். ம்.
அப்போ பயிற்சி கொடுக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும்னு உங்களுக்கு தெரியும்.
ம்.
அவன் ஒரே விளையாட்டை திரும்ப திரும்ப விளையாடி பயிற்சி பெறும்போது அவனுடைய ஸ்டாண்டர்ட் அதிகமாயிரும்.
ம்.
அப்போ அதில் பெரிய ஆளாகும். நீங்கள் கிரிக்கெட் எடுத்துக்கிட்டிங்கன்னா வேர்ல்டு லெவலில் விளையாடுறதுக்கு போகலாம்.
ம்.
ஸ்விம்மிங் எடுத்துக்கிட்டிங்கன்னா வேர்ல்டு லெவலில் உள்ள போட்டிக்கு தகுதிக்கு போகலாம். ஷட்டில் கார்க்கு இன்டோர் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் பயிற்சி பெறும்போது அவங்க வேர்ல்டு லெவலுக்கு விளையாட போகலாம். அப்போ அப்படி ஆயிரும். ஸோ அதனால் அது ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதம் தான். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதனால் இளைஞர்களுக்கு அது ரொம்ப தேவை. அதை இந்த அரசு செஞ்சு கொடுத்ததுல நம்ம சிஎம்முக்கும் டெப்டி சிஎம்முக்கும் எங்களை இளைஞர்கள் நிச்சயமாக நன்றியோடு இருப்பாங்க.
ம். விளையாட்டுக்கு இந்த அளவுக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்குற மாதிரி இளைஞர்களுக்கு நம்ம ஊர் சார்ந்த வேலைவாய்ப்பை பற்றி சொல்லுங்க.
நீங்களும் தான் நிறைய பார்த்துருப்பீங்களா சார்?
ம்.
எப்படின்னா வேலை வாய்ப்பு அப்படிங்கிறதுல வந்து இன்னைக்கு நம்ம சிஎம் எவ்வளவு கவனம் செலுத்துறாங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். பத்திரிகை செய்தி தான் வந்துகிட்டே இருக்கு.
ம். ம்.
இப்போ ஒன்றும் இல்லை, நீங்கள் ஒரு கார் கம்பெனி திறந்து வச்சாங்க தூத்துக்குடியில் ஒரு 4-5 மாதத்துக்கு முன்னாடி.
ம்.
நீங்கள் எத்தனாயிரம் பேருக்கு வேலை சொன்னாங்க? 6000 பேருக்கு வேலை சொன்னாங்க.
அதான்.
இப்போ திருநெல்வேலிக்கு வந்திருக்கும் போது டாட்டா அதை திறந்து வச்சாங்க, 6500 பேத்துக்கு வேலை.
ம். ம்.
அப்போது நீங்கள் இப்போ 2 தொழில்நுட்ப பூங்காவை அறிவிச்சிருக்காங்க நம்ம மாவட்டத்துக்கே 2 நாங்குநேரி தொகுதியில்.
ம். ம்.
அப்போது தொழில்நுட்ப பூங்காங்கிறது சாதாரணப்பட்ட விஷயம் கிடையாது. அப்போ அதில் எத்தனை பல்லாயிரக்கணக்கான மக்களுக்கு வேலை வரும். நீங்கள் கடைசி லாஸ்ட்டில் இந்த பொருளாதார மண்டல மாநாடு போடும்போது நீங்கள் எத்தனை ஆயிரம் கோடிகளுக்கு உள்ள ஈர்ப்பு உள்ளே கொண்டு வந்து எத்தனை தொழில் நிறுவனங்களுக்கு ஒப்பந்தம் கையெழுத்தாச்சு அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும்.
ம்.
தொடர்ந்து வேலை மக்களுக்கு கிடைக்கணும், இளைஞர்களுக்கு கிடைக்கணுங்கிறதுல இந்த அரசு முனைப்பாக இருக்குது. குறிப்பாக 3 மாதத்துக்கு ஒரு டைம் வேலைவாய்ப்பு முகாமை அந்தந்த மாவட்டத்தில் மாவட்ட ஆட்சித்தலைவரே நடத்தி பல்லாயிரக்கணக்கான மக்களுக்கு வேலையை எல்லா கம்பெனிகளையும் உள்ளே கொண்டு வந்து அங்கே வந்து என்ன பண்ணுறாங்க, இன்டர்வியூ வச்சு அந்த இடத்துல வச்சு வேலையை உருவாக்கி கொடுக்குறாங்க.
ம்.
இதெல்லாம் எவ்வளோ நடந்துகிட்டு இருக்கு. அதனால் இந்த அரசு மாதிரி செயல்பட முடியாது வேலை வாய்ப்புகள்ல.
நம்ம ராதாபுரம் தொகுதியான சட்டமன்ற தொகுதி எம்எல்ஏ மாண்புமிகு அப்பாவு அவர்கள், அவங்களுக்கும் உங்களுக்கும் உள்ள நெருக்கத்தை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க. ஏன்னா அண்ணாச்சி இல்லாமல் உங்களையும் பார்க்க முடியாது.
அது எல்லாரும் சொல்லுவாங்க, அது உண்மைதான், எல்லாரும் சொல்லுவாங்க.
ம்.
எனக்கு என்னமோ தெரியாது, அவங்க மேலே ஒரு ஈர்ப்பு எப்பவுமே உண்டு.
ம்.
பொதுவாகவே எனக்கு என்னுடைய குணம் என்னென்னா, நான் ஒரு இடத்துல ஸ்டாண்டர்டாக உட்காந்துட்டேன்னா எனக்கு பிடிச்சிருந்தா நான் அப்படியே இருந்துக்கிடுவேன்.
ம்.
எந்த சூழ்நிலையும் விட்டு கொடுக்க மாட்டேன். அப்படியே நான் பிறந்துட்டேன்.
ம்.
எனக்கு அப்பா அண்ணாச்சி கூட நான் சேர்ந்ததுக்கு பிறகு அவங்க என்கிட்ட காட்டுற அந்த அந்த பாசம், உண்மையாக நம்ம மேலே வச்சிருக்க ஒரு அந்த ஒரு கனிவு, இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ம். ம்.
எலெக்ஷனுக்கு நான் அவங்களுக்கு கடுமையாக வேலை பார்த்தேன்.
ம்.
அதை அவங்க புரிஞ்சுக்கிட்டு பிறகு என்ன ரொம்பவே கூட வச்சுக்கிட்டாங்க. இப்போ நான் 2 மணிக்கு, நைட்டு 2 மணிக்கு யாராவது சபாநாயகருக்கு ஃபோன் பண்ண முடியுமா?
ம். ஆ.
நான் ஃபோன் பண்ணால் 2 மணிக்கு ஃபோன் பண்ணால் ஃபோன் எடுப்பாங்க. காலையில் 4 மணிக்கு ஃபோன் பண்ணால் தம்பி என்ன சொல்லுங்க அப்படிம்பாங்க.
ம்.
சப்போஸ் ரொம்ப பிஸியாக இருந்தாலும் சரி, அடுத்த ஒரு அவங்க முடிச்ச அடுத்த ஃபோன் நல்லா தான் இருக்கும்.
ம்.
அதே மாதிரி செக்ரட்டரி போய் பார்க்க போனால் உள்ள எவ்வளோ கூட்டம் இருந்தாலும் சரி, நான் வந்துட்டேன் அப்படிங்கிறது தெரிஞ்சுன்னா அங்கே இன்ஃபார்ம் பண்ணிடுவாங்க.
ம்.
விஎஸ்ஆர் வந்துட்டு அவனை இங்கே உள்ளே கூடுன்ட்டுருவாங்க. எல்லாம் அதெல்லாம் வந்து என்னென்னா, அது ஒரு உள் பாசம் இருந்தால் தான் சிலது வர முடியும்.
ம். கண்டிப்பா.
நடிக்க முடியாது அரசியலில். எனக்கு நானும் அவங்கக்கிட்ட நடிச்சுக்கிட மாட்டேன். அண்ணாச்சி என்ன அவ்வளோ அன்பாக வச்சுக்கிடுவாங்க. அப்பாவு அப்படிங்கிற பேர் இருக்குது.
ம்.
நிறைய இடத்துல கூட நான் யார் மேலே என்ன சொல்லிட்டு போனாலும் கவலைப்பட மாட்டேன். சில நேரத்தில் பேசும்போது இந்த அப்பா அப்படின்றவாங்கள, அந்த அந்த ஊவை கட் பண்ண அப்பான்னு வந்துடும் நம்மளுக்கு.
ம். ம். ஆமா.
அந்த அளவுக்கு நம்மளும் அவங்கள நேசிச்சிருவோம்.
ம்.
அவங்களும் எனக்கு நல்லா இருப்பாங்க. ஸோ அதனால் எங்களோட நெருக்கம் நல்லா தான் இருக்கும். அதை பற்றி பிரச்சனை இல்லை. எப்போ கூட எனக்கு கவர்மெண்ட் கார் தான்.
ம்.
ஒரு சில பேர் கூட என்கிட்ட சொல்லுவாங்க, நீங்கள் ஏன் உங்கள் வண்டியில் முன்னுக்கு உட்காந்து போக வேண்டியதுதானே அப்படிம்பாங்க.
ம்.
ஆனால் நான் அதுக்கு ஒரே வார்த்தை சொல்லுவேன், என் வண்டியில் முன்னுக்கு இருந்து போகிறத விட அண்ணாச்சி வண்டி பின் சீட்டில் உட்காந்து போகிறது நான் பெருமையாக இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு போய் சொல்லிடுவேன். ஆனால் என் கார் பின்னால் சும்மா தான் வரும், நான் உங்கள் அண்ணாச்சி பின்னால் உட்காந்துருவேன்.
ம்.
எனக்கு அதான் பெருமை. இல்லை என்ன போச்சு.
ம். இதேமாரி தமிழக அமைச்சரவையில் உங்க யங் மினிஸ்டர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. உங்களுக்கு நட்புக்குரியவங்கன்னு சொல்லிட்டு குறிப்பா யாராவது இருக்காங்களா?
நான் அப்படி இல்லை, எல்லா அமைச்சரும் எனக்கு வேண்டியவங்க தான்.
ம். ம்.
நான் எந்த அமைச்சராக இருந்தாலும் போய் பழகிடுவேன்.
ம்.
எனக்கு அனிதா அமைச்சர் அத்தா முறை வரும், அதே மாதிரி கீதாக்கா, எல்லாத்தையும் அண்ணன் அக்கான்னு தான் பேசுறது.
ம். சரி. ம். ம்.
ஐபி அண்ணா ஐபி அண்ணன் தான் பேசுவேன்.
ம்.
அப்படி எந்த அமைச்சர்னாலும் போய் பழகிடுவோம், பேசிடுவோம், இது பண்ணிவிடுவோம். ஒரு டைம் பார்த்தாலே அவங்களுக்கு இது பண்ணிடுவோம். சேகர் பாபுனா அதே மாதிரி தான். நம்ம எல்லா வகையிலையும் எல்லா அமைச்சரும் நல்லா செயல்படுறாங்க. நம்ம அவங்ககிட்ட போய் நம்ம கோரிக்கை வச்சோம்னா செஞ்சு கொடுக்குறாங்க. அதனால் அமைச்சர் எல்லாருமே நல்லா இருப்பாங்க.
ம்.
இந்த ஆஃபீஸுக்கு வரதுக்கு முன்னாடி உங்கள் வீட்டில் பார்க்க போகும்போது பல தலைவர்கள் படம், நம்ம காமராஜர், அம்பேத்கர், பெரியார், கலைஞர் போன்ற படங்கள்லாம் பார்க்க முடியுது. இந்த தலைவர்கள்லாம் உங்கள் மனசில் எந்த அளவுக்கு பதிஞ்சிருக்காங்க, எந்த அளவுக்கு?
இல்லை, அரசியலில் நம்ம வந்துட்டோம்னு வைங்களேன்.
ம்.
நான் வந்து பெருசாக தொழிலில் ரொம்ப எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்கும்.
ம்.
பட் அரசியலுக்கு வந்ததுக்கு பிறகு நான் பார்த்த நிறைய இடங்களில் நம்ம பேச வேண்டியது வருது, நிறைய ஸ்பீச் கொடுக்க வேண்டியது இருக்கும்.
ம்.
அப்போ நம்ம ஒவ்வொரு பத்திரிகைகளும் ஒவ்வொரு புக்ஸ் எல்லாம் படிக்கும்போது இந்த தலைவர்கள்லாம் எவ்வளவு கஷ்டப்பட்டு எவ்வளவு இன்னல்கள் பட்டு இந்த இடத்துல வந்திருக்காங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம்.
ம். ம்.
அதுக்கு தான் அந்த மரியாதையை நம்ம கொடுக்கணும். நீங்கள் அதை பார்த்தாலே தெரியும். நீங்கள் பெரியாராக இருக்கட்டும், அண்ணாவாக இருக்கட்டும், அல்லது நேருவாக இருக்கட்டும், நம்ம டாக்டர் கலைஞராக இருக்கட்டும், அவர் வந்த வழியில் நம்ம முதல்வராக இருக்கட்டும், நீங்கள் ஒவ்வொருத்தரும் அந்த இடத்துல வந்து உட்காரணும்னா எவ்வளோ கஷ்டப்பட்டுருப்பாங்கிறத பார்க்கணும்.
ம்.
மக்களுக்காக போராடி கஷ்டப்பட்டு ஜெயிலுக்கு போய் எவ்வளவோ கஷ்டங்களை தாண்டி ஒரு இடத்துல வந்து உட்காராங்க. அதனால் அவங்கள நினைவை போற்றக்கூடிய அளவில் அவங்களுடைய ஃபோட்டோவை அவங்களுடைய இதில் வைக்கிறது வச்சு அதை பார்த்து நம்ம பெருமை அடைஞ்சுக்கணும், அவ்வளோதான். அதில் நல்ல விஷயங்களை நம்ம எடுத்துக்கிட்டு அதுக்கு தகுந்தாப்புல வாழணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து.
நீங்கள் யங் பொலிட்டிஷியனால கேட்குறேன், புதுசாக கட்சி தொடங்கின நம்ம நடிகர் விஜய் அவர்கள் தவெக கட்சி, அதை பற்றி உங்கள் கருத்து என்ன? அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
எங்கள் முதல்வர் எப்படி நினைக்கிறாங்களோ அதே மாதிரி தான் நாங்கள்லாம். எங்களுக்கு அது ஒரு பொருட்டாவே கிடையாது.
இது ம்.
10ஓட 11 தான் நாங்கள் நினைக்கிறோம். ஏன்னா திராவிட முன்னேற்ற கழகம் அப்படிங்கிறது ஒரு பேஷ், அதாவது
ஒரு சார்பாக இளைஞர்கள் பட்டாளங்களும் அங்கே போகுது, அவங்க கூட ட்ராவல் பண்ணுறாங்க.
இல்லை அப்படி ஒரு
ம்.
நடிகர் அப்படின்னு சொல்லி சும்மா சாதாரணமாக வந்தாலே ஒரு கூட்டம் வரும்.
ம். ம்.
அதெல்லாம் ஓட்டா மாறிடாது. நீங்கள் இளைஞர்கள்ங்கிறது இன்னைக்கு அப்படி ஒரு மாய தோற்றத்தை உருவாக்குவாங்க.
ம்.
இன்னைக்கு வந்து நீங்கள் நேற்று ஒரு மீட்டிங் போட்டிருக்காங்க, 2வது ஆண்டு தொடக்க விழான்னு நினைக்கிறேன்.
ம். ஆமாங்க.
ஆமாம், அதுக்கு இவங்களுக்கு யார் ஒரு ஆலோசகர் வந்திருப்பார், யார் வந்திருந்தார் ஒரு ஆலோசகர், பிரசாந்த் கிஷோர், உங்களுக்கு தெரியும்.
பிரசாந்த் கிஷோர் அவர்கள்.
இவரு ஒரு நடிகர் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, கரெக்டு, ரைட்டு. இந்த பிரசாந்த் கிஷோர் இருக்காங்களா, இவர் யாருங்கிறது உங்களுக்கு தெரியும்.
ம். ம்.
எங்க பீகார் அண்மையில் அங்கே ஒரு 4-5 சட்டமன்ற தேர்தல் வந்து இடைத்தேர்தல் நடந்துச்சு.
ம்.
அங்கே இவருடைய கட்சி எத்தனை ஓட்டு வாங்கிச்சுங்கிறது யாருக்கா தெரியுமா?
டெபாசிட் வாங்கல.
நின்ன தொகுதிகளில் எதுலையுமே டெபாசிட் வாங்கலை. அவர் தான் இன்னைக்கு ஒரு ஆலோசகர், நான் முதலமைச்சர் ஆயிடுவாருன்னு சொல்லி சொல்கிறாங்க.
ம். ம்.
எங்களுக்கு வேடிக்கையாக இருக்குது. அதை பற்றி நாங்கள் கவலைப்படுறதில்லை. ஏன்னா இவங்களுக்கு நினைக்கிற மாதிரி எப்படி கூட்டம் வருதோ அவங்களாம் ஓட்டு போட்டுருவாங்கங்கிறது தவறான விஷயம்.
ம்.
இன்னைக்கு நான் சொன்னேன்ல முதல்ல, 50%க்கு மேலே உள்ள இளைஞர்கள் திமுகவுக்கு ஓட்டு போடுறதுக்கு தயாராகிட்டு இருக்காங்க.
ம்.
அதனால இவங்கெல்லாம் எலெக்ஷன் சொல்லி வந்ததுக்கு பிறகு எங்களை பொறுத்தவரை காணாமல் போயிடுவார்கள். அதான் என்னுடைய கருத்து.
உங்களுக்கும் நம்ம திருநெல்வேலி மாவட்டத்துக்கும் உள்ள கூட்டணி கட்சிகளோட நெருக்கம் எப்படி இருக்கு?
அண்ணாச்சி ராபர்ட் புருஷ அண்ணாச்சி பற்றி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
ம்.
அவர் நல்ல மனிதர்.
ம்.
அவர் வந்து முதல்ல தேர்தலில் எலெக்ஷனில் நிற்கும்போது கூட பக்கத்து மாவட்டம் அப்படி இப்படின்னு சொல்லி ஒரு தேவையில்லாத பிரச்சாரத்தை உருவாக்குனாங்க.
ம்.
அப்படி இல்லை, அவர் ரொம்ப ஜென்டில்மேன். எல்லா நம்மளுடைய திராவிட முன்னேற்ற கழகம் நடத்தக்கூடிய அத்தனை வளர்ச்சி நிகழ்வுகளில் அரசு நிகழ்ச்சிகளில் கலந்துக்கிடுவார். ரொம்ப சிறப்பாக பண்ணிவிடுவார். எல்லாத்துக்கும் தோழமை கூட்டணினா எப்படி இருக்கணுங்கிறதுக்கு எடுத்துக்காட்டாக மிக சிறப்பாக எங்களோட கைகோர்த்து வரக்கூடிய நல்ல மனுஷர்.
ம்.
ரொம்ப சிறப்பாக பண்ணிட்டு இருக்காங்க. அதெல்லாம் எந்த இதுவும் கிடையாது, நல்லா இருக்கு.
இப்போ நம்ம உங்களோட சொந்த ஊரில் தான் இருக்கோம். அப்படியே உங்க கூட ஒரு ஊரை சுற்றி ஒரு ட்ராவல் பண்ணலான்னு.
அதை பற்றி ஒன்றும் இல்லை.
ம்.
எங்கள் ஊரில் ஒரு சின்ன கிராமம், ரொம்ப சிம்பிளாக இருக்கக்கூடிய கிராமங்கள். இந்த கிராமங்கள் நாங்கள்லாம் இந்த காலத்தில் அப்படி ஒரு கஷ்டப்பட்டு அப்படியே இன்றைக்கும் அந்த கஷ்டத்தோடு தான் வாழ்கிறோம்.
ம்.
அது நான் பெருசாக என்னென்னா அந்த சூழ்நிலை எங்களுக்கு தெரியும்.
ம்.
அதில் எது சின்ன கிராமம், நான் என்ன சொல்லுங்க போனால் போய்ட்டு தப்பு கிடையாது.
உங்களுக்கு ஒரு டைம் ட்ராவல் பண்ணி அப்படியே உங்களை கூட்டிகிட்டு போய் அப்படியே பார்க்கலான்னு ஆசைப்பட்றேன்.
அதெல்லாம் என்னதை பார்க்க நினைக்கிறீங்க?
அப்படியே உங்கள் ஊரை சுற்றி உங்கள் இங்கே தான் படிச்சிருப்பீங்க. பள்ளி பருவங்கள்
நிறைய எங்கள் ஊரில் நிறைய உடைகள் இருக்கும், விவசாயங்கள் இருக்கும்.
இங்கே தான் படிச்சிருப்பீங்க. அப்படி போகிற வழியில உங்கள் ஸ்கூலை காட்டிட்டு.
சரி பார்க்கலாம் வாங்க, ரைட் பார்த்துட்டு வருவோம்.
ம்.
ரைட்.
காலையிலேருந்து பல வேலைகளில் நான் உங்க கூட ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கேன். பல வேலைகளில் எப்படி மிஸ்டர் கூலாக இருக்கீங்க?
ஸ்கூலுக்கு போகும்போது ஒரு கரஸ்பாண்டன்ட் அப்படின்னா கரஸ்பாண்டனாகவே நான் உள்ள போவேன்.
ம்.
அங்கே போகும்போது அங்கே வேற எதுக்கும் நான் இடம் கொடுக்கவே மாட்டேன். நீங்கள் உதாரணமாக பொலிட்டிக்கல் லெவல்லேருந்தோ யாராவது ஃபோன் பண்ணால் கூட எனக்கு அந்த ஃபோன் எடுக்கிறதுக்கு ஓப்பனாக சொல்ல போனால் மனசு இருக்காது.
ம். ம். ம்.
நான் கொடியை கட்டிட்டு உள்ளே போக மாட்டேன் என் ஸ்கூலுக்குள்ள.
ம்.
அங்கே போனால் அது ஸ்டூடெண்ட்டு, அது ஸ்கூலு, அங்கே நிர்வாகம் வேறு, அங்கே நான் கரஸ்பாண்டன்ட் அப்படிங்கிறது.
ம். ம். ம்.
அது மாதிரி பொலிட்டிக்கல் போகிறேன்னா அதுக்கு தனி அப்படி தான். ஒரு 10 காரோட அதுக்குரிய ஆட்களோட எங்கே போகிறோமா, ஃபங்க்ஷன் போகிறோமா, அதை இது பண்ணணுமா, இதை செய்யணுமா, அது அதுக்கு தகுந்தால அப்போ பொலிட்டிஷியன் ஃபுல் இதாக அந்த லெவலாக மாறிக்கிடுவேன்.
ம். ம். ம்.
இதே இது வீட்டுக்கு போகிறோங்க, அங்கே ஒரு தகப்பனார் எப்படி இருக்கணுமோ, ஒரு ஃபேமிலி எப்படி இருக்கணுமோ அதுக்கு தகுந்த நான் என்ன மாற்றிக்கிடுவேன்.
ம். ஃபுல் ஃபேமிலி மேன். உங்கள் ஊர் அப்போல திசைன் விலையும் இருக்குது. அது ஒரு பஞ்சாயத்து. அந்த பஞ்சாயத்தில் திமுக பிடிக்காத காரணம் என்ன? பஞ்சாயத்தை ஏன் விட்டது மாதிரி நினச்சிங்க?
அது சொல்கிறேன், நான் நிறைய கதை சொல்லணும்.
ம்.
பட் ஆனால் அதை நான் ரொம்ப பேச விரும்புகிறேன்.
ம்.
பட் ஏதோ எங்கள் என்ன சொல்கிறது, நிறைய அதில் உள்கூத்து நடந்துருச்சு.
ம்.
அதில் சிஎம் வரை நாங்கள் அதை ரிப்போர்ட் கொடுத்துருக்கோம்.
ம்.
நானும் சபாநாயகரும் உள்ளபடியே அதை கொண்டு வந்துடணும்னு சொல்லி எவ்வளவோ முயற்சி பண்ணோம். 18க்கு 15லேருந்து 16 அடித்து திமுக இங்கே ஆட்சி அமைக்கும், தசாவில் வந்து திமுக கைப்பற்றும், அதில் எந்த மாற்றம் கிடையாது.
ம். ம்.
ஸ்கூலை பார்த்து ஒரு மனுஷன் எப்படியே வந்துட்டு வேற ஒன்றுமே இல்லை.
அப்படியா?
நான் படித்த ஸ்கூல்ல இல்லை சாப்பிட்றதுக்கு நேரம் இல்லை, சாப்பிட்றதுக்கு நேரம் இல்லை, உண்மையில இல்லை.
சார் அப்படி லைட்டா ஒரு
ஸ்கூலுக்கு நிறைய நல்லது பண்ணியிருக்காங்க.
நானும் உங்க ஸ்கூல்ல 3 வருஷம் ஒர்க் பண்ணியிருந்தேன்.
நீங்க 3 வருஷம் ஒர்க் பண்ணீங்க.
ஆமா, இப்ப பண்ணையார் குளத்துல ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். நீங்க வருவீங்களா எங்க ஸ்கூலுக்கு? எங்க ஸ்கூலுக்கு நல்லாதான் பண்ணியிருக்காங்க.
ஆமா, நிறைய ஸ்கூல் பண்ணிருக்கோம். என்ன லலிதா, நம்ம ஸ்கூல் தானா? அப்ப இந்த இதுக்குள்ள இதுல ஆமா, இதுதான் நம்ம படிச்சோம்.
பில்டிங்ல இருந்துச்சு. அண்ணன் உங்க ரிட்டையர்டுக்குன்னே வந்திருக்காங்க. அது உங்களுக்கு எப்படி தெரியுது? எப்படி உணர்றீங்க? உங்க பார்க்கும்போதே ஒரு பூரிப்பா இருக்காங்க அண்ணன் பார்த்தோன்னே.
சொல்லுங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கு சொல்லுங்க.
சொல்லுங்க. ரொம்ப சந்தோஷமா. அவங்களுக்கு ரிட்டையர்டுன்னு சொல்லும்போது எதிர்பாராம அண்ணன் வந்தது மிக்க மகிழ்ச்சியா தெரியுது மூஞ்சில.
எதிர்பாராம
சரி சரி, இல்ல எப்படியும் எல்லா வகையிலும் நீங்க நல்லா இருக்கணும்.
அது எங்களுக்கு பெரிய சந்தோஷம் தான்.
ஓகே.
எங்களுக்கு ஒரு கொடுப்பனை வேணும். மாவட்ட தலைவர் பிரியாவிடை.
எங்களுக்கெல்லாம் கிடைக்குதோ கிடைக்கலையோ தெரியல சார். ஆனா இதெல்லாம் எதிர்பாராம அவங்க அதிர்ஷ்டசாலி தான்.